கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த நாளுக்காய் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். நம் கண்களை மூடி இந்த நாளில கூட தேவன் நம்மோடு கூட பேசும்படி கேட்போமா? பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல தேவ தகப்பனே, இந்த புதிய நாளிலே புதிய காரியங்களை செய்வீராக, எங்களோடு பேசுங்கப்பா. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எடுத்து வாசிப்போம். ரெண்டு நாளாக முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அதுல ஏழாம் வசனம் எட்டாம் வசனம் வாசிப்போம். நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள், அசரியா ராஜாவுக்கும் அவனோடு அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த இடத்துல இந்த சனகெரிப் ராஜா என்ன பண்றான், அவனை பயமுடுத்து பல காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு, என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. அந்த ஏராளமான கூட்டத்தை கண்டு என்ன பண்ணாதீங்க, ஆஹ் பயப்படாதீங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எத்தனை விதமான நம்ம போராட்டங்களை பார்க்க முடிகிறது. குடும்பத்துல பார்க்கிறோம், வேலை ஸ்தலத்துல பார்க்கிறோம், ஊழியத்துல பார்க்கிறோம், நம்முடைய சரீரத்திலும் சில விதமான போராட்டங்கள், என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் இந்த புதிய நாளிலே கூட ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என்ன பண்ணாதீங்க, எந்த காரியத்தை குறித்து என்ன பண்ணாதீங்க, ஆமே நீங்க என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. அது அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ சொல்ல. ஆனா ஆண்டவர் சொல்ற இந்த இடத்துல அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, கலங்காமலும் இருங்கள், அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் அதிகம். இந்த பிரச்சனை என்ன எப்படி மேற்கொன்றுமா, இந்த பிரச்சனை என்னை மூழ்கிருமா என்று நம்ம நினைக்க தேவையில்லை. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன். உன் பிரச்சனை எதுவா இருந்தாலும், உன் போராட்டம் எதுவா இருந்தாலும், உனக்கு எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். ஆண்டவர் தம்முடைய சீசர்களோடு கூட இருந்தது போல ஆமே சோத்திரம். இந்த புதிய நாளில கூட இந்த அந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் தாயே தகப்பனே, என் சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உன் அருகாமையில் நின்று கொண்டிருக்கிறார். ஆண்டவன் போராட்டங்கள் நடுவில் நின்று கொண்டிருக்கிறார். நீ எந்த பிரச்சனையில நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்களோ, எந்தெந்த பிரச்சனையில தவிக்க முடியாது, எனக்கு ஒரு விடுதலை கிடைச்சிராதா என்று ஏங்கி கொண்டிருக்கிறீங்களோ, அந்த பிரச்சனையில ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை ஒரு நாள் மறந்துடாதீங்க. ஏன்னா வசனம் சொல்லுவது, நான் உன்னை விட்டு என்ன பண்ண மாட்டேன், விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுகிறது தேவன் இல்லை அப்படின்றார். அப்ப நம்மோடு கூட இருக்கிறவர், அப்ப நம்ம பிரச்சனை ஒளியா நடந்தாலும் அவர் சொல்ற, நீ தண்ணீரை கடக்கும் பொழுது என்ன பண்ண, நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உண்மையில என்ன பண்ணு, ஒருவேளை தண்ணீர் போல பிரச்சனை வரலாம், ஆறுகள் போல என்ன மூழ்கடிக்கிற நிலைமை வருது, நான் என்ன பண்ணேன்னு ஒண்ணுமே புரியல, திக திகைத்து கொண்டிருக்கிறேன்.
அப்படிலாம் அந்த பிரச்சனை ஒண்ணும் என்ன பண்ணாது, ஒன்றும் உங்களை என்ன பண்ணாது, சேதப்படுத்தாது. நாளைக்காக என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. கவலைப்படுகிறதுனால ஒரு மூலத்தை கூட்ட போறீங்களா குறைக்க முடியல. இல்லை, நீங்க இயேசுவினுடைய பாதத்துல ஆண்டவருடைய சமூகத்துல இறங்கி, ஆண்டவர் இந்த காரியத்தை இந்த பொறுப்பை நீங்க பொறுப்படுத்துங்க, சுமையினால சுமக்க முடியாத ஆண்டவர்னு சொல்லி நீங்க தேவனிடத்துல உங்க பாரங்களை இறக்கி வைங்க. உங்கள் சுமைகளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துல நீங்க இறக்கி வைக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை நீங்க பாப்பீங்க. ஆனா சொல்றாரு, நான் உன்னோடு இருக்கிறேன், அந்த கூட்டத்தை கண்டு என்ன பண்ணாத, நீ பயப்படாமல் கலங்காமல் இருன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு பாருங்க எட்டாம் வசனத்துல, அவனோடு இருக்கிறவர்களுக்கு அவனோடு இருக்கிறது மாமிச பயம், நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நட நடந்த நம்மோடு இருக்கிறவர்கள் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே என்று சொல்லி அவர்களை தேற்றினான். ஸ்தோத்திரம். யூதாவின் ராஜாவாக எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தை, ஆம், இந்த வார்த்தைகளின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள், அவர்களை தேற்றினான். இந்த புதிய நாளில கூட கர்த்தர் உங்களை தேற்றுகிற ஆண்டவர், உங்களை அரவணைக்கிற ஆண்டவர், உங்களை மார்போடு சேர்த்து கொள்ளுகிற ஆண்டவர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை எந்த ஒரு அரவணைப்பு, எனக்கு அன்பு கிடைக்கல, எனக்கு சந்தோஷம் கிடைக்கல, எனக்கு மரியாதை கிடைக்கல, எனக்கு நிம்மதி கிடைக்கலன்னு சொல்றீங்களா? இந்த புதிய நாளில கூட கர்த்தர் இந்த அருகாமையிலே உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை தேற்றுகிறவர், நான் ஒரு தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன், நான் உன்னை அரவணைக்கிற, இதுவரையும் நடத்தின தேவன் அல்லவா, இதுவரையும் நான் உன்னை பாதுகாத்த தேவன் அல்லவா, இனியும் நின்னை நடத்துவேன். எந்த குறித்து என்ன பண்ணாதுங்க, கலங்கூடாத, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ பயப்படாத, திகையாத, கலங்காத, நான் உன் தேவன் என்று சொல்லுகிற ஆண்டவர். ஜனங்கள் அப்படின்னா நான் சொல்லுது, அவர் வா இந்த வார்த்தைகளின் மேலே ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க நம்பிக்கை ஒருபோது என்ன பண்ணாது கூடாது, அசையக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை மேல நம்பிக்கை வச்சிருக்க நிச்சயமா உங்களை கரப்பிடித்த ஆண்டவர், உங்களை குடும்பத்தை கொண்டு வந்த ஆண்டவர் நிச்சயமா உங்களை நடத்துவார். மரண பரியந்தம் நடத்துவார். ஏதோ ஒரு நாள் நடத்தி அன்னைக்கு மாத்திரம் இன்னைக்கு மாத்திரம் அப்படி இல்லை, உங்களை ஒவ்வொரு நாளும் நடத்துவார். எதை குறித்து நீங்க திகையாதே, கலங்காதே, திடமனதா இருங்க. கர்த்தர் சந்தோஷத்தை தருகிற உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் சமாதானத்தை தருகிறவர், சமாதான நதியை போல ஆண்டவர் என்ன பண்ணார், புறப்பட பண்ணுகிற ஆண்டவர் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். காற்றையும் கடலையும் அமர்த்துகிற ஆண்டவர். கர்த்தருடைய வார்த்தை மேலே, கர்த்தருடைய பிரசன்னத்து மேலே ஆமே நீங்க நம்பிக்கையா இருக்கும் பொழுது உங்க நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்ன ஆண்டவர். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அருமையா தேவ பிள்ளைகளே, நீ ஒரு நாள் வெட்கப்பட்டு போகமா மாட்டீங்க. ஆண்டவர் உங்களை என்ன பண்ண தலையை நிமிர பண்ணுவார். உங்க குடும்பத்திலே கர்த்தர் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுத்து உங்களை வாழ வைக்கிற வழி நடத்துகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவா இருப்பதில்லை. பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த புதிய நாளில கூட பிள்ளைகளோடு ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாய் பேசுனீங்கப்பா. ஆண்டவரே, காதுள்ளவன் கேட்க கடவான் என்று வார்த்தையின்படி உடைய பிள்ளைகளை நீ ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.